காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். சுடலைக்குமார், இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
துறைமுகங்கள் முழுவதும் தனியார்மய நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். அதேபோன்று 3 மற்றும் 4ஆம் நிலை ஊழியர்களுக்கு புதிய ஊதிய உயர்வு ஒப்பந்தம் போட வேண்டும். தனியார்மய நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். தனியார் நிறுவனங்களுக்கு பணிபுரியும் டாக் தொழிலாளர்களுக்கு துறைமுக தொழிலாளர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். துறைமுக மருத்துவமனைகளை தனியார் மயமாக்கும் முடிவை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக தூத்துக்குடி துறைமுகத்தை பொறுத்தவரையில் தொழிலாளர்களுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு வழங்கப்படாதது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்தியா முழுவதும் 12 பெரிய துறைமுகங்கள் அனைத்து துறைமுகங்களிலும் ஊழியர்கள் வருகின்ற நாளை தினம், அதாவது நாளை காலை 6 மணி முதல் தொடர் வேலை காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து கூட்டாக துறைமுகங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நேற்றைய தினம் தூத்துக்குடியில் அனைத்து தொழிற்சங்கத்தினர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுதுதான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதே போன்று அனைத்து துறைமுகங்களும் அந்தந்த துறைமுகங்களுக்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து கூட்டாக அந்த நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மத்திய அரசு மும்பை மற்றும் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாவிட்டால் நாளை காலை 6 மணி முதல் திட்டமிட்டபடி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் பொருளாதாரம் பாதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகும். அதுபோன்று பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். எனவே எங்களுடைய கோரிக்கையை மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து தொழிற்சங்கங்களும் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. லாரா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார். சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அமெரிக்கா செல்கிறார்.